இருக்குதானே நொங்கு. இந்த நொங்கை நாங்கள் வெட்டின உடனே இப்படி மெல்லிசா ஒரு ஒரு இப்படி ஒரு மெல்லிசா ஒரு கொத்து போடணும். இப்படி இல்லையண்டா அது டக்குண்டு காற்றுக்கு முத்திடுமென்று சொல்லுவாங்க. இதையும் உடனே அப்படி அப்படின்றது அந்த நீர் இல்லாட்டா முத்தி சீக்காய் என்று சொல்லுவாங்க. முத்தினா முத்தின பருவத்தை சீக்காய் என்று சொல்லுவாங்க. அப்போ உடனே வெட்டினோடனே நாங்கள் இப்படி செய்தால் தான் அது இந்த முத்தாமல் தண்ணி இல்லாமல் இருக்கும் என்று சொல்லுவாங்க. அதான் லதாங்கி வெட்டுறேன். ஓகே. எழுபது எழுபத்தி ரெண்டு எண்பது வயதில் எல்லாம் என்ன மாதிரி பாஞ்சு பாஞ்சு செய்கிறாங்களப்பா, என்னால் முடிய இல்லை. சரியா, களை வேறு. அதால் இதுகளை நானே தனித்து சாப்பிட வேண்டியிருக்கு. என்னால் கொண்டெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு உதவி செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அதால் லதாங்கியே இன்றைய காலை உணவாக இந்த நொங்கு. சரியா, காலை உணவு நொங்கு தான். நான் கொண்டெல்லாம் திரிய முடியாது. அதால் நானே குடிச்சிட்டு இன்றைய காலை உணவுன்னு சொன்னால் நானே குடிச்சிட்டு இருக்கிறேன். இன்றைய நிலைமையை யோசிக்க எனக்கு ஒரு பாடல் நினைவுறது. அன்னக்கிளி படத்தில் இடம்பெற்ற பாடல். சொந்தமில்லை பந்தமில்லை வாடுது ஒரு பறவை, அது தேடுது தன் உறவை, அன்பு செய்ய ஆதரிக்க யாருமில்லை உலகில், அது ஆளுது தன் உறவில், அக்கக்கோ எனும் கீதம் அது தானே அதன் வேதம், சொந்தமில்லை பந்தமில்லை. நல்ல ஒரு பாடல்.